வணக்கம் நண்பர்களே, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ப்ராடக்டை கொண்டு வந்திருக்கிறேன். அது என்ன ப்ராடக்ட்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். நீங்க தம்ப்லைன்லாம் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்கன்னு தெரியும். ஸோ இதுதாங்க. என்னடா பைக்கு போட்டுருக்குது, காருக்காக எடுத்து வந்திருக்கே அப்படின்னு கேட்குறீங்களா? இது பைக்குக்கும் வச்சுக்கலாம், காருக்கும் வச்சுக்கலாம், நம்மளோட இஷ்டம். எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகேங்க. அதாவது பொதுவாக கார் வாங்கினவங்க அதிகமாக இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. நான் சைடில் உங்களுக்கு பிக்சர் கொடுக்குறேன். அண்ட் அதே போல் வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு லைவ் டெமோவும் காட்டுவேன். ஸோ லைவ் டெமோவில் அது எப்படி இருந்தது, எப்படி மாறிடுச்சு அப்படின்றத காட்டுவேன் நான். நீங்கள் வீடியோ ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, வண்டி வெயிலில் அடிக்கடி நிறுத்துறதுனால கலர் ஃபேட் ஆகும். நான் சொல்றது வந்துட்டு இந்த பிளாஸ்டிக்கில் சொல்கிறேன், கலர் ஃபேட் ஆகிடும். முன்னாடி டேஷாக இருக்கட்டும், இல்லை இங்கேயா இருக்கட்டும், இதெல்லாம் கலர் ஃபேட் ஆகிடும். இது நார்மலாக யூஸ்வலாக இருக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் வெளியில வந்துட்டு இருக்கக்கூடிய கலர் ஃபேட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா கார் வந்துட்டு ஏதோ பழைய கார் மாதிரி ஃபீல் கிடைக்கும். இதை பத்தி இவரு ஒரு வீடியோ போட்டிருப்பாரு, அந்த அமேசான் பாயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கலாய்க்கிறதுக்கு. அவர் சேனல் பேர் சரியா ஞாபகம் இல்லை, பட் நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்து போடுவாரு. யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் எல்லாம் கொடுப்பாருங்க. ஸோ அவர் இதில் பார்த்துருந்தேன். ஆனால் அவர் வேற ஏதாவது ஸ்ப்ரே எல்லாம் வாங்கியிருந்தாரு, வேற ஏதோ நார்மல் ஸ்ப்ரே டைப்ல வாங்கியிருந்தாரு. நான் என்னன்னா வந்துட்டு பட்ஜெட் விலை 25 ரூபாயில வாங்கியிருக்கேன். நான் வெறும் 25 ருபீஸ் தான், 25 ருபீஸ்ல வாங்கியிருக்கேன். இந்த 25 ருபீஸ் உங்க காரை எப்படி பளபளன்னு மாத்துதுன்னு பாருங்க. ஏன்னா இது வந்துட்டு இன்ஸ்டண்டா ஷைன் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் வந்துட்டு ஒரு ஷைனர் அப்படின்னு சொல்லலாம். மோட்டோ மேக்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை தான் வாங்கியிருக்கேன். இது பாலிஸ் இந்த, அதாவது உங்களுடைய வந்துட்டு வண்டியில பிளாஸ்டிக்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் கருப்பு வந்துட்டு கலர் ஃபேட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப கண்டிப்பாக இது உங்களுக்கு முக்கியமான ஒண்ணு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. சரி, ஓகே. இதை நான் வந்துட்டு எங்க வாங்கினேன் அப்படின்றத நான் இங்க லோக்கல் ஷாப்ல தாங்க வாங்கினேன். பட் ஆனா உங்களுக்கு கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஆனா இது நம்ம ஆன்லைன் மூலியமா போட்டோம்னா இது இவ்வளோ ரேட்டுக்கு வருமா என்னன்னு தெரியல. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் எவ்வளவு இருக்கு? ஏன்னா நான் வாங்குறது பாருங்க, இங்க எம்ஆர்பியோட 25 ருபீஸ் தான் வரும். 25 ருபீஸ் வந்துருக்குங்களா? எம்ஆர்பியோட 25 ருபீஸ் தான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதுல என்ன ப்ளஸ் இருக்கு, என்ன மைனஸ் இருக்கு அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். சரி வாங்க, இப்போ நம்ம போய் பார்க்கலாம். வெயில் அடிக்குது வேற, செம்ம வெயில் அடிச்சிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் வேலை இருக்குன்றதுனால கொஞ்சம் முக்கியமான வீடியோஸ்லாம் வந்துட்டு எடுத்துட்டு இருக்கிறேன் நான். சரி வாங்க, இப்போ போகலாம்.
ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு எடுத்தேங்க வீடியோ. நான் ஆல்ரெடி வந்துட்டு இதில் போட்டுட்டேன், நான் அந்த ஷைனிங்கை யூஸ் பண்ணிட்டேன் நான். என்ன ஆச்சுன்னா, நான் வெயிலில் ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால அந்த ஹீட்டு தாங்காமல் செல்லு எடுத்த வீடியோவெல்லாம் அப்படியே வந்துட்டு ஆட்டோ கரெக்ட் ஆகிடுச்சு. அது என்னென்னா அப்படியே டெலீட் ஆகிடுச்சு அந்த வீடியோ எல்லாமே. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. எவ்வளோ நேரம் பாவம் வெயிலில் ஸ்டாண்டெல்லாம் வச்சு எடுத்தேன். அதுக்கப்புறம் வெறுத்து போய் தான் வந்துட்டு மறுபடியும் இதிலே வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போ நான் இதில் சொல்கிறேன் பாருங்கள் கிளியராக.
இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, ரொம்ப ஷைனிங்காக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல.
இந்த இடம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர் ஃபேடானது. இந்த சைடில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும் பாருங்கள். இதுக்கும் இங்கே மேலே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் பாருங்கள் வித்தியாசம் எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள். ஆக்சுவலி ஒரு வினைக்கு எதிர்வினை இருக்கும் அப்படின்ற மாதிரி இதில் வந்துட்டு ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குங்க. ஆனால் அது பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. இது எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது குறைஞ்சது வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அது எவ்வளோ நாள் வேணால் இருக்கும். நீங்கள் சோப் போட்டு கழுவாத வரைக்கும் இது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் சோப் போட்டு கழுவுனீங்கன்னா இது போயிடும். அப்போ பழைய நிலைமைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பாலிஷ் பண்ணிங்கனாலே போயிடும். இரண்டாவது விஷயம் என்னென்னா, ஸோ இதில் வந்து டஸ்ட்டு ஒட்டுங்க. அதுதான் கொஞ்சம் வந்துட்டு ஒரு டிசப்பாயிண்டடாக இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது டஸ்ட்டு ஓட்டுறதுக்கெல்லாம். ஸோ இதில் டஸ்ட்டு ஒட்டும். அந்த டஸ்ட்டு ஆனால் நீங்கள் டஸ்ட்டை மட்டும் தொடச்சிங்கனாலாம் அது எதுவும் ஆகாது. இந்த பாருங்கள், இப்போ நார்மலாக இதை வச்சு துடைக்கிறதுக்கே இதில் இருக்கிறது ஒட்டுது பாருங்கள். இதில் இருக்குது. நீங்கள் நார்மலாக துணியை வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா அது எதுவுமே போகாது, கலர் ஃபேட் ஆகாது. ஆனால் நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக சோப் போட்டு கழுவிட்டிங்கன்னா போயிடும். அப்புறம் மழை பெஞ்சாலாம் போயிடுமோ அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். மழை பெஞ்சாலாம் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க. மழைக்கெல்லாம் அது ஒன்றும் பாதிக்காது. அது முழுக்க முழுக்க இதில் மட்டும்தான். சோப்பு போடக்கூடாது, அவ்வளோதான். சோப்பு போட்டு தேய்ச்சிங்கன்னா அது போயிடும். சாரி கைஸ், ஸோ ரொம்ப நேரம் வந்துட்டு கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஆட்டோ டெலீட் ஆனதுனால மறுபடி செல்லு ஆன் ஆகிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஹீட்டு வந்துட்டு தாங்கலை போல். நெட்டு வேறு ஆன்லேயே வச்சுருந்தேன் அந்த டைமில். ஸோ அதனால் I'm sorry. Actually வந்துட்டு இதை பற்றின வேறு ஒரு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். நான் ஷார்ட் வீடியோவில் வந்துட்டு அப்லோட் பண்ணி விட்றேன். முடிஞ்சால் சீக்கிரமாக ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணி விட்றேன். இந்த வீடியோ கீழே இந்த ப்ராடக்ட் பையிங்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவை இன்னும் கொஞ்சம் பெட்டராக, இன்னும் கொஞ்சம் தரமாக நான் கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த மாதிரி நம்ம இதில் வராது, பாதி பாதியாக வராது. பட் இது டெலிட் ஆனதுனால என்னால் மறுபடியும் எடுக்க முடியல. ஏன்னா ஆல்ரெடி அந்த இடத்துல நிறையா பிளாக்ல இருந்து நான் எல்லாமே பூசிட்டேன் நான். அதனாலேயே வந்துட்டு மறுபடியும் எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட்டு நான் கண்டிப்பாக ஷார்ட் வீடியோவில் அதை அப்லோட் பண்ணுறேன். சாரி, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.